கிறிஸ்துவுக்குள் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளில் நான் உங்களோடு பேச விரும்பும் தேவனுடைய சத்தம், நீ இழந்ததை ஈடு செய்வதாக மீட்டு தரப்போவதில்லை, ஆனால் அது என் மகிமைக்கு சாட்சியாக தருவேன் என்று தேவன் கூறுகிறார். இழந்த காலத்தின் வலி வாழ்க்கையில் அமைதி அதிகமாக ஒலிக்கும் தருணங்கள் உண்டு. காத்திருப்பு மிக நீளமாக தெரியும். எதிர்காலத்தை விட கடந்த காலம் சத்தமாக பேசும். ஒருவேளை நீங்கள் விரக்தியின் விளிம்பில் நின்று உங்கள் விரல்களுக்கு இடையில் நழுவி போன காலத்தை பார்த்து கொண்டிருக்கலாம். வாய்ப்புகள் நழுவிவிட்டன, காலம் வீணாகிவிட்டது, காயங்கள் ஆறவில்லை, நான் எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லை, என் வாழ்வில் சந்தோஷம் கேள்விக்குறியாவே போய்விட்டது, நான் எப்பொழுது மீண்டும் ஆரம்பத்தில் இருந்த சந்தோஷத்தை போன்று நான் வாழ்வது என உங்கள் மனம் நினைக்கலாம். ஆனால் தேவன் கூறுகிறார், வெட்டுக்கிளிகள் தின்ற காலத்துக்கு பதிலாக நான் உங்களுக்கு ஈடு செய்வேன் என்று. தேவனின் வாக்குறுதி இன்றும் உங்கள் பெயரில், உங்கள் குடும்பத்தின் பேரில் நிலுவையில் உள்ளது. மீட்பு என்பது தேவனின் இயல்பு. பிசாசு உங்கள் அமைதியை மட்டும் தொடவில்லை, உங்கள் காலத்தையும் அவன் திருட பார்க்கிறான்.
இழந்த வருடங்களால் நீங்கள் தகுதியற்றவர் என்று அவன் உங்களுக்கு காண்பிப்பான். ஆனால் தேவன் கடந்த காலத்தை வைத்து உங்களை மதிப்பிடுவதில்லை. அவர் தன் நோக்கத்தை கொண்டு உங்களை அளவிடுகிறார். அவர் சாம்பலுக்கு பதில் அழகையும் உலர்ந்த எலும்புகளுக்கு பதில் உயிரையும் தருகிறவர். எதிரி திருடிய வருடங்கள், காலங்கள், நேரங்கள் எல்லாவற்றையும் தேவன் சில தருணங்களில் மீட்டுத்தர வல்லமுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் கண்ணீர் வீணாகவில்லை. நீங்கள் வீணான பருவங்கள், முறிந்த உறவுகள் அல்லது தவறான முடிவுகளுக்காக அழுது கொண்டிருக்கலாம். நான் கூறுகிறேன், உங்கள் ஒரு துளி கண்ணீரும் தேவனின் கவனத்தை மீறி விழவில்லை. சங்கீதக்காரன் சொல்வது போல, உங்கள் கண்ணீர் அவரது திருப்தியில் சேமிக்கப்பட்டுள்ளது. உலகம் வீணானது என்று கருதுவதை தேவன் தயார்படுத்தும் காலம் என்று கருதுகிறார். உங்களை உடைப்பதன் மூலம் அவர் உங்களை மீண்டும் உருவாக்குகிறார். வேதத்தில் ஒரு நபரை குறித்து உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஜோபுவின் வாழ்க்கை. தேவன் மீட்டு கொடுக்கும் போது இரட்டிப்பான பலன். அவர் ஜோபு இழந்த பழையதை அப்படியே கொடுக்கவில்லை, அதைவிட மேலானதை கொடுக்கிறார். ஜோபு தனது பிள்ளைகள், செல்வம், ஆரோக்கியம் அனைத்தையும் இழந்தார். ஆனால் தேவன் அவரை மீட்டெடுத்த போது அவர் இழந்ததை விட 2 மடங்கு அதிகமாக கொடுத்தார். இது வெறும் ஈடு செய்வதல்ல, இது தேவனின் மகிமையின் வெளிப்பாடு. எனவே உங்கள் வாழ்க்கையிலும் தேவனுடைய நாம மகிமைக்காக நீங்கள் இழந்தவற்றை அவர் மீட்டு தருவதாக என்று வாக்குரைக்கிறார். நீங்கள் அவருக்கு சாட்சிகளாக காணப்படுவீர்கள். உங்கள் கதை முடிந்து விட்டது, என் வாழ்வு முடிந்து விட்டது என்று நீங்கள் முடிவுக்கு வர வேண்டாம். தேவனின் கையில் இன்னும் உங்களை குறித்து எழுதிய கரம் எழுத்தை முடிக்கவில்லை. ஒருவேளை தாமதம் உங்களுடைய வாழ்வுக்கான தேவனின் தண்டனை என்று நினைக்கலாம். நான் சொல்லுகிறேன், தாமதம் என்பது தண்டனை அல்ல. மோசே 80 வயதிலும் சாராள் 90 வயதிலும் அழைக்கப்பட்டனர். காலம் கடந்து விட்டதென்று சொல்லாதீர்கள். தேவன் தாமதிப்பது தண்டனைக்காக அல்ல, உங்களை ஒரு பெரிய நோக்கத்துக்காக தகுதிப்படுத்தவே. உங்கள் வலி உங்கள் தளமாக மாறும். உங்கள் வடுக்கள் காயங்கள் உங்கள் செய்தியாக மாறும். தேவன் உங்கள் அடையாளத்தை மாற்றுகிறார். நீங்கள் தோல்வி உற்றவராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் தோல்வி அடையவில்லை. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையின் காரியங்கள் முடியவில்லை. இன்னும் தேவனுடைய கரத்தில் உள்ளது. ஒருவேளை நீங்கள் மோசேயுடன் இருந்த யோசுவாவை போன்று யோசுவாக்கு ஜோர்தானுக்கு முன் பகுதியில் அவனுடைய காரியமில்லை. அவனுடைய காரியம் தேவன் நியமித்தது ஜோர்தானுக்கு பின்பாக. அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் மோசேயை போன்று வனாந்தர வாழ்க்கையை பார்த்து எல்லாமே முடிந்ததென்று கேள்விக்குள் வராதீர்கள், முடிவுக்கு வராதீர்கள். தேவனை பார்த்து கேள்வி கேட்காதீர்கள். அது உங்கள் அவிவிசுவாசத்தை வெளிப்படுத்தும். எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய தாமதம் தண்டனை அல்ல, அது என்னை தேவன் தன்னுடைய கருவியாக பயன்படுத்தினார் என்ற சாட்சியோடு நீங்கள் வெளியில் வருவீர்கள். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது சரணடைதலே உங்கள் வழி. இந்த மீட்பு உங்கள் முயற்சியால் வருவதல்ல, இது தேவனிடம் சரணடைவதால் வருகிறது. நீங்கள் உங்களை பற்றி எதை நினைக்கிறீர்கள்? உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள தேவையில்லை. உங்களை உருவாக்கியவரை நம்பினால் போதும். அவர் உங்கள் காலத்தை மீட்டுக் கொடுக்கிறவர். 20 வருடங்களில் நீங்கள் செய்ய முடியாததை அவர் அடுத்த 5 வருடங்களில் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். 20 வருடங்களில் நீங்கள் செய்து முடியாததை அவர் 24 மணித்தியாலத்தில் செய்து முடிப்பார். அவருடைய நேரம், அவருடைய காலங்கள் நாம் நினைப்பதை போன்றது அல்ல. அவர் காலத்திற்கு அப்பாற்பட்டவர். எனவே உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். என் அருமை சகோதரனே, சகோதரியே, பிசாசு நீங்கள் அதிகமாக எந்த மனிதர்களை நம்புகிறீர்கள், நேசிக்கிறீர்களோ அந்த மனிதர்களை வைத்து உங்களுக்கு விரோதமாக அவன் பொய்களை பேச வைப்பான். மற்றவர்களுக்கு நடந்தது இவ்வாறு என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை குழப்ப செய்வான். ஆம், மற்றவர்களுக்கு நடந்திருக்கலாம், ஆனால் எனக்கு அது சாட்சியாய் மாறும் என்று விசுவாசத்தோடு இருங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவன் தன்னை நம்பி நிற்கிறவர்களை, தன்னை நம்பியே தனியாக நிற்கிறவர்களை அவர் உற்று பார்க்கிறார். அவர் ஒருபோதும் அவர்களை கைவிடுபவர் அல்ல. அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக மோசே தேவனை நோக்கி பார்த்தார். தேவன் செங்கடலை பிளந்தார். அத்தனை ஜனங்கள் விரோதமாக இருந்த போதிலும் யோசேப்பு, காலேபு விசுவாசத்தில் நின்றார்கள். அவர்களுடைய விசுவாசத்தின்படி தேவன் கானானை சுதந்திரிக்க வைத்தார். எனவே விசுவாசத்தை விட்டுவிடாதபடி விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். விசுவாசத்தில் நம்பிக்கையோடு நில்லுங்கள். ஏனெனில் உங்கள் கரம் பிடித்தவர் மனிதன் அல்ல, உங்களுக்கு வாக்குரைத்தவர் மனிதன் அல்ல. எத்தனையோ வாக்குகளை மனிதர்கள் சொல்லலாம், ஆனால் அவர்கள் மாறிவிடுவார்கள். இது மனிதனின் இயல்பு. ஆனால் உங்கள் கரம் பிடித்தவர், உங்களுக்காக தேடி வந்தவர், உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், அவர் மனம் மாறுவதும் இல்லை. நான் தவறுதலாய் சொல்லிவிட்டேன், இப்பொழுது என்னால் செய்ய முடியவில்லை என்று உங்களிடம் மறுபேச்சு பேசுபவரும் இல்லை. அவர் சொன்னதை சொன்னபடி செய்து முடிக்கிறவர். அவர் சொன்னதை சொன்னதிலும் விட மேலாகவே செய்து முடிக்கிறவர். எனவே சோர்ந்து போகாமல் உங்கள் கடந்த காலம் உங்கள் அழைப்பை ரத்து செய்ய முடியாது. நீங்கள் ஒரு மறக்கப்பட்ட நபர் அல்ல. ஒருவேளை மனிதர்களால் நீங்கள் மறக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் தேவன் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். உங்கள், அதாவது நீங்கள் இழந்த வருடங்கள் சாட்சியின் மண்ணாக மாறப்போகிறது. தேவன் மீட்டெடுக்கும் போது நீங்கள் மீண்டும் சிரிப்பீர்கள். ஆனந்த களிப்போடு தேவனுடைய சமூகத்துக்கு வருவீர்கள். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். மீண்டும் கனவு காண்பீர்கள். உங்கள் சாம்பலிலிருந்து நான் அழகை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் உங்களோடு பேசுகிறார். எனவே அவரிடத்தில் நீங்கள் சரணடையுங்கள். நீங்க இதுவரை எத்தனையோ காரியத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்று தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய முயற்சியை நிறுத்திவிட்டு என்னை நம்பு, என்னிடத்தில் உன் காரியத்தை சரணடை, உன்னை என்னிடத்தில் ஒப்புக்கொடு, நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று எரேமியா சொல்லுகிறார். தேவரே, உம்மால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று. எரேமியா 32:17. ஆனால் தேவன் சொல்லுகிறார், ஒரு நிலை வரும்போது அந்த எரேமியாவால் கூட சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த நேரம் தேவன் சொல்லுகிறார், எரேமியா 32:27, என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை விசுவாசத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லியிருக்கலாம், உம்மால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் இன்று விசுவாசம் சோர்வடைந்து எரேமியாவை போன்று நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று. எனவே தேவன் நீங்கள் இழந்ததை ஈடு செய்வதாக மட்டுமல்ல, அவருடைய மகிமைக்கு சாட்சியாக தருவேன் என்று வாக்களிக்கிறார்.
நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள், இந்த சத்தத்தை கேட்கப் போகிறவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய நீதியின் கரத்தில், உம்முடைய தயவுள்ள கரத்தில், உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில், எப்படிப்பட்ட வேதனையின் பாதையில், எப்படிப்பட்ட கண்ணீரின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நீர் அறிவீர். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவரே என்னிடம் வாருங்கள் என்று சொன்னீரே. இந்த சத்தத்தை கேட்கும்படி இந்த பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டியது இது இவர்களாய் வரவில்லை. நீர் கேட்க வைத்தீர் என்றால் அதை காணவும் வைப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். எந்த காரியம் அழிந்து போய்விட்டதே, எந்த காரியம் என்னுடையது வற்றி போய்விட்டதே, என்னுடைய சுகம் என்னை விட்டு போய்விட்டதே, நான் மீண்டும் ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ முடியாதா? என் குடும்பம் இவ்வண்ணமாய் பிளவுபட்டு போய்விட்டதே, என் குடும்பம் இவ்வளவாய் பிரிந்து போயிருக்கிறதே, மீண்டும் நாம் ஒன்று சேர்ந்து வாழ முடியாதா என்று கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்களுக்காக வருகிறேன். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மீண்டும் கட்டுவேன் என்று சொன்னவர், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் கட்டும்படியாக உம்முடைய பாதத்தில் பரிந்து பேசுகிறேன். எந்த காரியத்தை உம்முடைய பிள்ளைகள் இழந்திருக்கிறார்களோ, எந்த காரியத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகளுடைய காதுகள் கேட்க மனிதர்கள் பேசினார்களோ, உம்முடைய பிள்ளைகளை காயப்படுத்தி இருக்கிறார்களோ, தகப்பனே, நீர் அதை மீண்டும் கொடுக்கும் போது என் கர்த்தர் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் சொல்வது மாத்திரமல்ல, உங்களோடு இருக்கிற, அதாவது இந்த பிள்ளைகளோடு இருக்கிற தேவன் நீர் என்பதை யாவரும் கண்டு கொள்ளத்தக்கதாக, யாவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக, அவர்கள் வந்து உங்களோடு இருக்கிறவர் அந்த தேவன் உண்மையுள்ள தேவன், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அவரே தேவன் என்று சொல்லும்படியாக ஈசாக்கிடம் வந்து சொன்னதை போன்று உம் பிள்ளைகளிடம் வந்தும் சொல்லுவார்களாக என்று நான் ஜெபிக்கிறேன். நீர் அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி அப்பா. நீர் அவ்வாறு செய்து உம் பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து ஆனந்த கண்ணீரை நீர் கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உம் பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம் பிள்ளைகளை கரம் பிடித்து தூக்கி நிறுத்தும். உம்முடைய நாம மகிமைக்காக உம்முடைய சாட்சிகளாக ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதை கேட்கிற என் அருமை சகோதரர்களை சகோதரிகளை நீர் நிறுத்தும். நீர் அவ்வாறு நிறுத்த போறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென். என் அருமை சகோதரர்களே சகோதரிகளே, உங்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டுமென்றால் உங்கள் விண்ணப்பங்களை இந்த சேனலில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் வாய்ஸ் மூலமோ டெக்ஸ்ட் மூலமோ அனுப்பி வையுங்கள். உங்களுக்காக அந்த விண்ணப்பங்களை எடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணி லைஃபில் உங்களுக்காக ஜெபம் பண்ண காத்திருக்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.